நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் 14 மாவட்டங்களில் மீண்டும் கனமழை என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் அக்டோபர் 4ஆம் தேதியான வெள்ளிக்கிழமையன்று 14 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அக்டோபர் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று திருவண்ணாமலை, வேலூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், பெரம்பலூர், திருப்பத்தூர், திருச்சி, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கேரளா, தமிழகம், தெற்கு கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் ஆகிய பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட அதிகமாக பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் வட தமிழகத்தில் இயல்பை விட அதிகமான மழையும் தென் தமிழகத்தில் இயல்பை விட குறைவான மழையும் பெய்ய வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த 4 நாட்களுக்கு பல மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் அக்டோபர் 4ஆம் தேதி 14 மாவட்டங்களில் கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்க.